அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நளவெண்பா குறித்து பார்க்க இருக்கின்றோம். அமைப்பு முறை, ஆசிரியர் பெயர் புகழேந்தி புலவர், பாவகை வெண்பாவால் இயற்றப்பட்டது. அதுவும் குறிப்பாக நேரிசை வெண்பாவால் பாடப்பட்ட ஒரு நூலாக தான் அந்த நளவெண்பாவை நம்ம பார்க்க முடியும். காலம் கிபி பதிமூணாம் நூற்றாண்டு. காண்டம் மூன்று பகுதிகளை கொண்டது. முதல் காண்டம் வந்து சுயம்பர காண்டம், இரண்டாவது கலித்தொடர் காண்டம், மூன்றாவது கலி நீங்கு காண்டம். இப்படி மூன்று பகுதிகளை கொண்டது தான் இந்த நளவெண்பா. பாடல்கள் அப்படின்னு பார்க்குறப்போ நானூற்றி இருபத்தி ஏழு பாடல்களை கொண்டது. ஆசிரியருடைய குறிப்பு: பிறந்த ஊர் பொன் விளைந்த களத்தூர், அதாவது தொண்டை நாடு. தொண்டை நாட்டில் இருக்கக்கூடிய பொன் விளைந்த களத்தூர் அப்படின்னு அதை சொல்லுவாங்க. இப்போது வந்து செங்கல்பட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஊராக நம்ம பார்க்க முடியுது. இவருடைய இயற்பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவருக்குன்னு தனியாக ஒரு எந்த பேரும் கிடையாது. சமயம் வந்து வைணவம் சார்ந்தவர். ஏன் வைணவம் அப்படின்னா கடவுள் வாழ்த்துல திருமால் பற்றிய குறிப்பு இடம்பெறதுனால இவர் வந்து ஒரு வைணவ சமயம் சார்ந்தவராக இருக்கலாம் அப்படின்னு ஒரு அனு அனுமானிக்கிறாங்க. ஆதரித்த மன்னன் வந்து சந்திரன் சொர்க்கி, ஒரு குறுநில மன்னன். இவர் தான் இந்த புகழேந்தி புலவரை ஆதரிச்சிருக்காரு. புகழேந்தி புலவர் காலத்தில் வாழ்ந்த சமகாலத்தவர் அப்படின்னு பார்க்குறப்போ கம்பரை நம்ம பார்க்க முடியுது. இவர் எழுதின மற்றொரு நூலாக செஞ்சி கலம்பகம் அப்படின்ற ஒரு நூலை எழுதுனதா குறிப்பு இருக்குது. தென் மதுரையை ஆண்டு வந்த சண்பகமாறன் என்னும் பாண்டிய மன்னனுடைய அவையில் தலைமை புலவராகவும் சில காலம் இருந்திருக்காரு. பின்னாடி தற்கோழி அப்படின்ற கவிதையை பாடி ஒட்டக்கூத்தரை வென்றதாக தொண்டை மண்டல சதகம் அப்படின்ற அந்த நூலில் ஒட்டக்கூத்தரோட சண்டை போட்டு அவரை வந்து வீழ்த்திட்டு இவர் வந்து வெற்றி பெற்றிருக்காரு. அந்த செய்தியை அறிஞ்சிக்க முடியுது. அவர் பாடின அந்த கவிதைக்கு பேர் வந்து தற்கோழி அப்படின்ற கவிதையை அவர் பாடினார். அது மட்டும் இல்லாமல் வெண்பா பாடுவதில் புலமை பெற்ற ஒரு நபராக இருந்ததுனால வெண்பாவிற்கோர் புகழேந்தி அப்படின்ற ஒரு அடைமொழியோட இவரை அழைச்சிருக்காங்க. புகழேந்தி புலவரை பற்றிய கதைகள் வந்து நிறையா நூல்களில் சொல்லப்பட்டிருக்கு. தொண்டை மண்டல சதகம், இது வந்து படிக்காசு புலவர் எழுதுந்து, பாண்டிய மண்டல சதகம், மதுரை ஐயம்பெருமாள், புலவர் புராணம், தண்டபாமி தண்டபாணி சுவாமிகள், தமிழர் தமிழ் நாவலர் சரிதை, தனிப்பாடல் திரட்டு, தனி செய்யுள் சிந்தாமணி, இது வந்து சுவாமி கவிராயர், பெருந்தொகை மு ராகவையங்கார், இது வந்து அவர் தான் தொகுத்தார் பெருந்தொகை, தமிழர் நாவல் தமிழ் நாவலர் சரிதை, தனிப்பாடல் திரட்டு, இதெல்லாம் வந்து ஒரு தொகுப்பு நூல். இந்த நூல்கள் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா படிக்காசு புலவர் பற்றிய கதைகள் வந்து பேசப்பட்டிருக்கு.
கதைக்கான சுருக்கம், இந்த நளவெண்பா எந்த கதையை மையமிட்டது அப்படின்னு பார்த்தோம்னா, நிடத நாட்டை ஆட்சி செய்த ஒரு மன்னன் நளன். அவன் வந்து அறநெறி தவறாமல் சிறந்த முறையில் ஆட்சியை நடத்திட்டு வரான். அப்போ இந்த வெயில் காலம் தொடங்கிறது. அதனால் இளைப்பாறுவதற்காக ஒரு பூஞ்சோலைக்கு போகிறான். அங்கே ஒரு குளத்தில் அன்னப்பறவை ஒன்று இருக்குது. அந்த அன்னத்தினுடைய அழகை பார்த்து அதை வந்து அவன் பிடிச்சிட்றான். அந்த அன்னப்பறவையை நளன் அப்படின்ற மன்னன் கையில் பிடிக்கிறான். அந்த பறவை வந்து அது வந்து கையில் பிடிக்கும்போது ஒரு விதமான ஒரு பயத்தோடயே இருக்குது. அந்த பறவையை பார்த்து மனம் நெகிழ்ந்த அந்த மன்னன் அதை வந்து என்ன பண்ணுறான், மறுபடியும் கையிலேருந்து கீழே விட்டுறான். அது பறந்து போய் அந்த அன்னம் என்ன பண்ணுது, திரும்பி மறுபடியும் நளன்கிட்டே வந்து தமயந்தி அப்படின்ற ஒரு பெண்ணை பற்றிய ஒரு அந்த அழகை சொல்லுது. அதே சமயத்தில் அந்த தமயந்தி அப்படின்ற பொண்ணு தான் உனக்கு சரியான ஒரு பெண்மணி, ஒரு சரியான நபர் அப்படின்றதையும் அந்த தகவலையும் சொல்லுது அந்த அன்னப்பறவை. அப்போ அந்த அன்னப்பறவை கூறி அந்த செய்தியை வந்து கேட்ட உடனே அந்த தமயந்தியின் மீது வந்து இவனுக்கு நளனுக்கு வந்து காதல் வந்து ஏற்பட்டுருது. அதனால அந்த அன்னப்பறவையே என்ன பண்ணுறான், தூதானி போய் தமயந்தி கிட்ட காதலை தெரிஞ்சிட்டு வா, அவ அவ வந்து என்ன விரும்புகிறாளா அப்படின்றத நீ என்னுடைய அழகை சொல்லி அவளையும் வந்து என்னது ஏற்றுக்க சொல்லு அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறான் இந்த நளன் வந்து அந்த அன்னப்பறவையை தமயந்தி கிட்ட தூதா விடுறான். பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா தமயந்தினுடைய தந்தையான விதர்ப்ப நாட்டு அரசன் வீமன் அவன் என்ன பண்ணுறான், சுயம்பரத்திற்கு ஏற்பாடு செய்கிறான். அப்போ நளனுடைய உருவில் இந்திரன் முதலான தேவர்கள் எல்லாருமே அவனுடைய உருவத்திலே வராங்க. அப்போ மண்ணுலக மன்னர்கள் பலரும் வந்து என்ன பண்ணுறாங்க, இந்த தமயந்தி எப்படியாவது திருமணம் செஞ்சிடணும் அப்படின்றதுக்காக எல்லாரும் வராங்க. அந்த திருமணத்தின் கூட போது கூட ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்கும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா தேவர்கள் எல்லாம் வரும்போது நளன் யார், உண்மையான நளன் யார், தேவர்கள் யார் அப்படின்னால தமயந்தியால் கண்டுபிடிக்கிறது ரொம்ப கடினமாக இருக்கும். அப்போ வந்து தமயந்திக்கு வந்து சொல்லி கொடுத்த அந்த ஆசிரியர் வந்து சொன்ன செய்திகள் வந்து நினைவுக்கு வரும். தேவர்கள் அப்படின்றவங்க அந்த கண்ணை வந்து இமைக்க மாட்டாங்க, கால் வந்து தரையில் படாது. இந்த செய்தியெல்லாம் கணிச்சு தான் உண்மையான நலன் யார் அப்படின்றதெல்லாம் கண்டுபிடிச்சி சுயம்பரத்தில் தன்னுடைய நலனை தேர்வு செய்வாங்க. அந்த தகவலாம் நம்மளுக்கு தெரிஞ்சது தான். அதுக்கப்புறம் இப்போ அந்த தமயந்தி திருமணம் செய்கிறதுக்காக எல்லாரும் வராங்க. அந்த போட்டியில் நலன் வெற்றி பெற்றான். சுயம்பரத்துலேருந்து அங்கே தோற்று போனேன் இந்த அந்த சுயம்பரத்தில் நலன் ஜெயிச்சதுனால தோத்துட்டு போன அந்த தேவர்கள்லாம் வரக்கூடிய வழியில் களி அப்படின்றவரை பார்க்குறாங்க. கலியை கண் பார்க்குறாங்க. அவனோட அந்த திருமண நிகழ்ச்சி பற்றிய செய்திகள்லாம் சொல்கிறாங்க. அது கேட்டு அவன் வந்து என்ன பண்ணுறான், பெரும் கோபம் அடைகிறான். அதுக்கப்புறம் நான் வந்து எப்படியாவது நலனை வந்து எனக்கு கீழே கீழ்ப்படுத்த போவதாகவும், அதே மாதிரி நலனையும் தமயந்தியும் நான் வந்து பிரித்து விட்டுருவேன் அப்படின்னு ஒரு சபதம் செய்கிறான். அதனால் சில ஆண்டுகள் போகுது அப்படியே அவங்களுடைய வாழ்க்கை. சபதத்துக்கான அந்த சரியான காலத்தை எதிர்நோக்கி அந்த களி இருக்கிறப்போ புட்கரன் அப்படின்ற மன்னனை நளனோட சூதாட அனுப்புகிறான். அப்போ நளன் வந்து அந்த சூடா சூதாட்டத்தில் தன்னுடைய செல்வத்தை எல்லாத்தையுமே இழக்கிறான். பின்னாடி வந்து தன்னுடைய மகள்கள் ரெண்டு பேர்த்தையும் தன்னுடைய மாமனான வீமனிடம், அதாவது தமயந்தியினுடைய அப்பா கிட்ட ஒப்படைச்சிட்டு தமயந்தியும் நளனும் வந்து என்ன பண்ணுறாங்க, காட்டுக்கு போயிடுறாங்க. அப்போ காட்டில் ஒரு நள்ளிரவு நேரத்தில் ஒரு பாலடைந்த ஒரு மண்டபத்தில் நளனும் தமயந்தியும் உறங்கிட்டு இருக்காங்க. அப்போ நளன் வந்து பார்த்திங்கன்னா விழித்தெழும்போது அந்த கலியினுடைய அந்த சனி அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த கலியினுடைய வலிமையால் வலிமையால் அந்த காட்டில் இருந்து தமயந்தி தன்னந்தனியாக விட்டுட்டு நளன் மட்டும் தனியாக போயிடுறான். உறக்கத்துலேருந்து எந்திரிச்ச அந்த தமயந்தி என்ன பண்ணுறதுனே தெரியாமல் நளனை தேடி அலையிறான். அப்போ பின்னாடி வந்து அங்கே இருக்கக்கூடிய ஒரு வணிகனுடைய உதவியால் விதர்ப்ப நாட்டுக்கு போய் தன்னுடைய தந்தையோடையே என்ன பண்ணுறா, சேர்ந்துட்டு நளனை தேடி கண்டுபிடிக்கிறதுக்கான முயற்சியில் ஈடுபடுறாங்க. அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நளன் வந்து தமயந்தி விட்டு பிரிஞ்சு போனதுக்கப்புறமா கார்கோடகன் அப்படின்ற ஒரு பாம்பை காட்டு தீயிலேருந்து காப்பாற்றுவான். அப்படி காப்பாற்றும் போது அந்த மேனி அப்படின்ற அந்த மேனி உடையை வந்து அவனை அந்த காப்பாற்றும் போது அவனுடைய மேனி வந்து கருகிறது. அப்போ தன்னுடைய பழைய உருவத்தை நீ வந்து மீண்டும் பெறுவதற்காக அந்த பாம்பு வந்து ரெண்டு ஆடையை வந்து நளனுக்கு வந்து கொடுக்குது. அந்த ஆடையை பெற்றுக்கொண்ட நளன் வந்து என்ன பண்ணுறான், அயோத்திக்கு போகிறான். அயோத்தியில் போய் அங்கே இருது பண்ணன் அப்படின்ற ஒரு மன்னன்கிட்ட சமையலா சமையல் வேலைக்காரனாகவும் தேரோட்டியாகவும் வேலைக்கு சேர்றான். அப்போ அவனுடைய பேர் வந்து வாகுகன் அப்படின்னு பேர் வந்து மாறுது. அப்போ பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நளனை தேடி அந்த வீமன், அதாவது வந்து தன்னுடைய மாமன் வந்து அனுப்பின அந்த ஆட்கள் அந்தணன் வந்து ஒருத்தன் போய் அயோத்தியில் நளன் இருக்கிறத கண்டுபிடிச்சிட்டு வீமன் கிட்ட சொல்கிறான். அப்போ வீமன் கிட்ட சொல்லும்போது தமயந்திக்கு அந்த தகவல் தெரியுது. அப்போ தமயந்தியை வந்து இரண்டாம் திருமணம், அதாவது ரெண்டாவது திருமணம் செய்யலாம் அப்படின்னு அப்படின்னு முடிவு பண்ணிட்டு என்ன பண்ணுறாங்க, எல்லாருடைய மன்னர்களுக்கும் அந்த ஓலையை வந்து அனுப்புகிறாங்க. அப்போ அந்த அந்தணன் வந்து பார்த்துட்டு வந்தான் இல்லையா, அந்த அந்தணன் கையிலேயே கொடுத்து நீ வந்து இருது பண்ணன் அப்படின்ற அந்த மன்னன்கிட்டையும் என்னது இது மாதிரி அழைப்பை கொண்டு போய் விடு, அதாவது தமயந்திக்கு இரண்டாவது திருமணம் அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த இரண்டாவது திருமணத்துக்கான அழைப்பு இருது பண்ணன் அப்படின்ற மன்னனுக்கும் போகுது. அப்போ இருது பண்ணன் தேரில் வர வாகுகன் அப்படின்ற பெயரில் நளன் வந்து தேரை ஓட்டிட்டு வரான். அப்போ அந்த வீமனுடைய அந்த தலைநகரமான குண்டினபுரத்தை வந்து அடையிறாங்க. அப்போ அந்த தேரில் வர்றதை பார்த்த தமயந்தி தேரோட்டி உண்மையில் நலன்தானா அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்காக தன்னுடைய மகனை வந்து மகளை வந்து அனுப்புகிறா. அப்போ அனுப்பும்போது வாகுகனோட அப்போ அனுப்புகிற போது அவனுடைய அந்த உருவம் உருவம் வந்து மாறி நளன் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கு பின்னாடி நளன் தன்னுடைய மனைவி மக்களுடன் வந்து அங்கே மகன்களை மகன்களைன்னு இருக்குது, அது தவறு, மகள்களுடன் வந்து தன்னுடைய நாடான அந்த நிடத நாட்டை வந்து கைப்பற்றி புட்கரனோட மீண்டும் வந்து சூதாடி அதிலெல்லாம் வெற்றி பெற்று இழந்த நாடு நகரத்தை எல்லாத்தையும் கைப்பற்றி ஒரு என்னது மன்னனா மறுபடியும் நல்லாட்சியை தொடங்குறான். இதுதான் நளன் வெண்பாவினுடைய கதை சுருக்கம். பொதுவான குறிப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ இதுக்கான மூல நூல் எது அப்படின்னு பார்த்தோம்னா ஆரண்ய காண்டத்தில் வரக்கூடிய நலோபாக்கியானம், இதுதான் இதுக்கான மூல நூல். மகாபாரதத்தில் வரக்கூடிய துணை கதைகளில் இதுவும் ஒன்று. இந்நூல் வந்து நிடத நாட்டை ஆண்ட நளன் அப்படின்ற மன்னனுடைய கதையை தமிழில் சொல்வதற்காக எழுந்த நூல் அப்படின்னு இதை நம்ம பார்க்க முடியுது. விநாயகர், நம்மாழ்வார், திருமால், சிவபெருமான், முருகன் ஆகியோருடைய பெயரில் கடவுள் வணக்கம், அதே மாதிரி அதுக்கப்புறமா அவையடக்கம், நூலாசிரியருடைய குறிப்பு, இந்த குறிப்புகளோட ஏழு வெண்பாக்களில் முதல் ஒரு ஏழு வெண்பாக்களை சொல்லிட்டு இந்த நூலை தொடங்குறாரு. அதுக்கப்புறம் இந்த சுயம்பர காண்டம் அப்படின்ற பகுதியில் காதலும் இன்பம், அழகியல் இதெல்லாம் ரொம்ப நிறையா பேசிகிட்டே போகிறாரு. நளனுக்கும் தமயந்தியும் எப்படி காதல் வயப்படுறாங்க, சுயம்பரத்தின் மூலம் வந்து இந்த தமயந்தியை நளன் எப்படி கணவனாக தேர்ந்தெடுக்கிறான், தமயந்தி நளன் எப்படி கணவனாக தேர்ந்தெடுக்கிறாங்க, இது மாதிரியான செய்திகள்லாம் சொல்லப்பட்டுட்டே போகுது. அதே சமயத்தில் நிடத நாட்டினுடைய வளமும் விதர்ப்ப தேசத்தினுடைய சிறப்பும் அங்கங்கே ஓமையால் சொல்லப்பட்டுட்டே போகுது. இந்த சுயம்பர காண்டத்தில் கிட்டத்தட்ட நூற்றி எழுபத்தி ஓரு வெண்பாக்களை கொண்டு அவர் வந்து பாடியிருக்காரு. அடுத்து இரண்டாவதாக கலித்தொடர் காண்டம். சுயம்பரத்தில் தமயந்தியால் நிராகரிக்கப்பட்ட அந்த களி சினம் கொண்டு நளனையும் தமயந்தியும் சதியால் பிரித்து தொடர் துன்பங்களை விளைவிக்கக்கூடிய ஒரு பகுதியாக இந்த கலித்தொடர் காண்டத்தை நம்ம பார்க்க முடியுது. இதில் நூற்றி ஐம்பத்தி ஐந்து வெண்பாக்கள் இருக்குது. களி நீங்கு காண்டம், களியினுடைய தொல்லைகள் நீங்கி நளனும் தமயந்தியும் இல்லற வாழ்க்கை மறுபடியும் மீண்டு வந்து ஒரு புதிய வாழ்க்கையை தொடங்குறத சொல்கிறது தான் களி நீங்கு காண்டம். அந்த பெயர்லேயே நம்ம பார்க்கலாம். களி தொடர், அந்த களியினுடைய தொ அந்த பிரச்சனைகள், களி நீங்கு, அப்போ அதனுடைய தொல்லைகள் நீங்கிருச்சு அப்படின்னு அர்த்தம். இந்த களி நீங்கு காண்டத்தில் தொண்ணூற்றி நான்கு வெண்பாக்கள் வந்து இருக்குது. சிலப்பதிகாரத்தில் வரக்கூடிய ஊர்கான் காந்தையில் நளனுடைய சரிதம் பற்றிய செய்திகள் வந்து இருக்குது. தன்னை ஆதரித்த அந்த சந்திரன் சொர்க்கிய நன்றி மறவாமல் ஐந்து இடங்களில் புகழ்ந்து பேசியிருக்காரு புகழேந்தி புலவர். களி ஒருவரை பிடித்து ஆட்டினால் என்னென்ன துன்பங்கள்லாம் வரும் என்பதற்கு இந்நூல் வந்து ஒரு சிறந்த எடுத்துக்காட்டுன்னு நம்ம பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் விரிவாக நிறையா செய்திகளை சொல்லிகிட்டே போயிருக்கு. பொதுவாக அறிஞருடைய பார்வையில் நளவெண்பாவை பற்றிய கருத்தாக்கம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, நளவெண்பா நூல் இனிது, அதன் கவித்துவம் அற்புதமானது. அங்கே தவறாக இருக்குது. அப்படி சொன்னவர் யார் அப்படின்னா பாரதியார். புகழேந்தி புலவர் நளவெண்பாவை எழுதியதன் மூலம் தமிழ் இலக்கியத்திற்கு ஒரு சிறந்த பங்களிப்பை வழங்கியுள்ளார். இது சொன்னவர் வந்து கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். கேட்டாலும் இன்பம் கிடைக்கும் கண்டீர் கொண்ட கீர்த்தியோடு பாட்டால் உயர்ந்த புகழேந்தி. இது தொண்டை மண்டலம் சதகம் கூறிய செய்தி. இந்த தகவலோட நளவெண்பா குறித்த பதிவு நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த காணொலியில் அடுத்த நூலோடு சந்திப்போம். நன்றி.